இந்த படத்துக்கு பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே வந்திருக்கு, நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்கீங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி படம் வந்து நாளைக்கு ஆகஸ்ட் 1 தெலுங்கு தமிழில் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. உங்கள் எல்லாரோட ஆதரவு கண்டிப்பாக இந்த படத்துக்கு தேவைப்படும். இந்த படத்துக்கு டேரக்டர் நான் மட்டும் டெபியூட்டன்ட் கிடையாது, ப்ரொடியூசரும் டெபியூட்டன்ட், மியூசிக் டைரக்டர் டெபியூட்டன்ட், எல்லாமே நடித்தவங்க எல்லாருமே டெபியூட்டன்ட்டு. ஐ மீன் சில கிரண் மனோகர் சார், மந்த்ரா மேடம், சில கேரக்டர்ஸ் தவிர்த்து மற்ற எல்லாருமே புதுசு. இந்த புது டீமை நீங்கள் கொஞ்சம் உங்களோட எஃபர்ட்டில், உங்களோட ஆதரவில் இந்த படத்தை வந்து தேட்டரில் வந்து மக்கள் பார்க்க வர வைக்கிறதுக்கு அது உங்களோட நான் ஒரு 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 பொறுப்பாக நான் உங்ககிட்ட ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த படத்துக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். நன்றி.
பத்திரிகை நண்பர்களுக்கும் தமிழ் சினிமா குடும்பத்துக்கும் வணக்கம். சவுண்டாவா? ஸோ லைட்டாக கேட்குதா இப்போ? லைட்டாக ஃபீவரு, ஜுரம். ஸோ அதனால தான். பத்திரிகை நண்பர்களுக்கும் சினிமா குடும்பத்துக்கும் வணக்கம். என் பேர் டிஜே அருணாச்சலம். அசுரனில் பார்த்துருப்பீங்க. வெற்றிமாறன் சார் அறிமுகமாக உள்ளே வந்தேன். இப்போது அதுக்கப்புறமா பத்து தலை இந்த மாதிரி படங்கள் பண்ணிட்டு வந்தேன். உசுரே வந்துட்டு ஒரு நிஜ கதையை பேஸ் பண்ணிட்டு நவீன் டி கோபால் சார் வந்துட்டு ஒரு கதையை வந்துட்டு அவர் இயக்கியிருக்காரு. அண்ட் ப்ரில்லியண்ட்டாக வந்திருக்கு. ஒரு நல்ல படம். பில்டப் கொடுக்க விரும்பலை, பட் டெஃபினட்டாக நீங்கள் பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அந்த எமோஷ்னல் லாஸ்ட் 20 மினிட்ஸ் தான் என்னோட ஃபேவரட். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இதை நீங்கள் தியேட்டரில் வந்து பார்க்கணும். ஆடியன்ஸாக வந்து இந்த படத்தை வந்துட்டு சப்போர்ட் பண்ணணும். அவர் சொன்ன மாதிரி எங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு இது ஒரு முதல் படமாக தான் பார்க்குறோம். ஸோ உங்களோட சப்போர்ட், உங்களோட ஆதரவும் இந்த படத்துக்கு வேணும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. நன்றி.
ரெண்டு வார்த்தை பேசு.
இங்க வந்திருக்கிற பெரியவங்க, மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம். உசுரே படம் இன்னைக்கு பார்த்துருப்பீங்க நீங்க எல்லாருமே. நாளைக்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதி தமிழ் அண்ட் தெலுங்குல ரிலீஸ் ஆகுது. இன்னைக்கு நீங்க பார்த்துருப்பீங்க, உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த டீம் வந்து பாதி பேர் வந்து புதுசு தான், புது ஒரு டீம். நிறைய ஆர்டிஸ்ட்டை நிறைய படத்துல பார்த்துருப்பீங்க, பட் இது புதுசா வந்த ஒரு டீம் தான். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். கண்டிப்பா போய் எல்லாரும் தியேட்டர்ல பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.
கிரண்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். எனக்கு இது தமிழில் டெபியூ. இந்த படத்தை எந்த அளவுக்கு என்னால் மியூசிக்கால் எலவேட் பண்ண முடியுமோ அது அந்த அளவுக்கு நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன். நாங்கள் பேசக்கூடாத படம் தான் பேசணும். ஸோ நீங்கள் தான் பேசணும். Thank you, thank you so much. Support பண்ணுங்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆதித்யா கதிர். உசுரே நவீன் டி கோபால் அவர் தான் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம டிஜே ப்ரோ, அப்புறம் வந்து ஜனனி, அவங்க கூட நடித்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படத்தில் வந்து ஒரு லைவான ஒரு லவ் ஸ்டோரி ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் பார்த்து தேட்டரில் போய் என்ஜாய் பண்ணுங்கள். August 1 Usurae, don't miss it. Thank you.
வந்திருக்கும் மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். இது என்னுடைய முதல் படம். குறுகிய நாட்களில் இந்த படத்தை ஒரு எல்லாருமே இதில் ஹாஃப் பீப்புள் வந்து எல்லாருக்குமே முதல் படம். குறுகிய நாட்களில் இதை புல் அவுட் பண்ணியிருக்கிறோம். உங்களுடைய சப்போர்ட்ஸ் இருக்கணும். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். உசுரே படத்தோட ப்ரொடியூசர் ஃபஸ்ட்டு ஸ்ரீகிருஷ்ணா ப்ரொடக்ஷன்ஸில் பண்ண ஃபஸ்ட்டு படம். நீங்கள் எல்லாம் இப்போ படம் பார்த்தீங்க. நீங்கள் நினச்சா மட்டும்தான் இது ஒரு நல்ல கண்டென்ட்டுவே ஜனங்களுக்குள்ள ஈஸியாக எடுத்துன்னு போகலாம். அதுக்கு உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. நீங்கள் பிஸியாக இருப்பீங்க இன்றைக்கி, நாளைக்கு நிறைய படம் ரிலீஸ் ஆகுது. ஏதோ ஒரு டைமில் எங்கள் படத்தை பற்றி யோசித்து நல்லா நீங்கள் எழுதுனது தான் ஜனங்க நம்புகிறாங்க. நல்லா எழுதுங்க தயவு செஞ்சு. Thank you.
Jai and Melvin வாங்க. பாரதி நீங்களும் முன்னாடி வாங்க. அந்த ஃபைனல் டச்.
எல்லாருக்கும் வணக்கம். படத்தை பார்த்துருப்பீங்க. ரிப்போர்ட்டர்லாம் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு சின்ன வயசுலேருந்து. இந்த படத்தை நீங்கள் தான் விமர்சனம் பண்ணணும். நன்றி. டைம் இல்லை.
மெல்வின் நடிச்ச ரெண்டு பேரும் ஜெய்.
வா வா வா.
வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த படம் பார்த்துருப்பீங்க, எல்லாரும் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட வியூஸ் அண்ட் ரிவ்யூஸ் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபடியாக சொல்லுவோம். அண்ட் ஆகஸ்ட் 1 ரிலீஸ் ஆகுது. ஸோ தேட்டரில் வந்து இந்த மாதிரி நியூ டீமை கண்டிப்பாக நீங்களாக நினச்சாதான் கண்டிப்பாக ஒரு பெரிய சப்போர்ட் பண்ண முடியும். So thank you.
எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி வந்ததுக்கு. என் பேர் ஜெய். இந்த படத்தில் நான் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன், எஸ்டேட் பாபுன்னு ஒரு கேரக்டர். எல்லாருமே இதில் நிறைய நியூ பர்சன்ஸ் தான் இருக்காங்க. ஈவன் வந்து சில பேர் வந்து பெரிய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க. நாங்கள்லாம் புதுசாக பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம். உசுரே வந்து வெறும் வார்த்தை இல்லை, இது எங்களோட வாழ்க்கை. நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் நல்லபடியாக எழுதி
புரிய வச்சீங்களா?
ஆமாம், சொல்லியிருக்கேன் சார், நான் சொல்லியிருக்கேன்.
என்ன சொன்னார் அவரு?
ஓகே தான் சார், பண்ணுறேன். ஹீரோயினுக்கும் சொல்லியிருக்கேன் சார். அவங்கெல்லாம் இந்த கதைக்குள்ளே வந்தது காரணமே அந்த கிளைமேக்ஸ் வர ட்விஸ்ட்டு இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும் நம்பி தான் சார் உள்ள வந்தாங்க.
சார், படத்துல எல்லா கேரக்டரும் சூப்பரா மணி நேரம்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆ ஆ
எல்லாருமே இந்த ஹீரோ கூட அவ்வளோ பிரமாதமா ஹீரோ கொடுத்து நடிச்சிருக்காரு.
ஆ ஆ
ஆனா ஹீரோயின் கொஞ்சம் ஒட்ட மறுத்து இருக்கிற மாதிரி இருக்குது. அது கவனிச்சிங்களா?
ஆ சார், அதுக்கு
ஏன்னா அவங்க வந்து ஒரு சொபஸ்டிகேட்டடா லுக்கு.
ஆ ஆமாம்
ஆனா கிளைமாக்ஸ்ல அது கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்கு. ஏன்னா அவங்க ஒரு ட்ராமாவில் இருக்காங்கங்கிற மாதிரி.
ஆ ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆனாலும் கொஞ்சம் ஒட்ட மறுத்து இருந்தது. இன்னும் கொஞ்சம் வேலை வாங்கியிருக்கலாமோ ஹீரோயினை.
இல்லை, அதுக்கு காரணம் என்ன சார், இப்போ அவங்க ஒரு டிபெண்ட்டாக தான் சார் இருக்காங்க. அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதுதான் அவங்களோட சொந்த முடிவு, எதுவுமே கிடையாது. அதனால அவங்களோட உணர்வு வந்து அவங்களோட டிபெண்டாக எதுவும் வர மாட்டேங்குது சார், இண்டிபெண்டாக எதுவும் வர மாட்டேங்குது. அதனால அந்த பொண்ணோட பிஹேவியர் அப்படி தான் சார்.
இப்படிப்பட்ட அம்மா பொண்ணு உலகத்துல இருக்காங்க.
ஆ
ஆனா இது கொஞ்சம் பார்க்குறப்ப ஃபைனலாக கிளைமாக்ஸ் சொல்ல வேணாங்கிறனால கேட்குறேன்.
அதான் சார், சார் ஓகே சார், okay sir.
ஃபைனலாக அப்படியே பக்குன்னு ஆகுது. இது உண்மை சம்பவத்தில் அந்த சம்பவமும் இருந்ததா?
இல்லை, இருக்குது சார், இருக்குது. அந்த மாதிரி நடந்திருக்கு சார்.
எந்த ஊர்ல நடந்தது?
சில இது சித்தூரில் தான் சார் நடந்தது.
எந்த ஊர்ல நடந்தது?
சில விஷயங்கள் வெளியே தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல சார். அந்த மாதிரி ஒரு நடந்த ஒரு இன்சிடென்ட் சார் இது.
மந்திரா மேடம் எப்படி இந்த கேரக்டர் நடிக்க ஒத்துக்கிட்டாங்க? ஒரு மாதிரி கேரக்டராக நாங்கள் திரும்ப ஸ்பாயில் பண்ணல, எப்படி ஒத்துக்கிட்டாங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, அவங்களுக்கு அதாவது அந்த கேரக்டர் பிடிச்சிருந்தால தான் சார் ஒத்துக்கிட்டாங்க. அது
ப்ரொடியூசர் வந்து உங்களுக்கும் பணம் கொடுக்குறாரு, ஹீரோக்கும் பணம் கொடுக்குறாரு, ஸ்டார்டிங்ல இருந்து பணம் கொடுத்துட்டே இருக்காரோ?
அதனால தான் ப்ரொடியூசர் சார், பணம் கொடுக்குறாள் தான் ஒரு ப்ரொடியூசர்.
இல்லை சார், அவர் வந்து ப்ரொடியூசர் வந்து என்னோட இல்லை சார், அவர் நான் 15 வருஷமாக நான் வந்து இந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்துக்கிட்டு அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அது நான் இருந்தேன். அது அவருக்கு அந்த ஒரு இது எனக்காக தான் அவர் படம் பண்ண வந்தார். என்னோட
ஏன்னா நல்லா தமிழ் பேசினார், தமிழ்ல ஒரு டைலாக் கொடுத்துருக்கலாமே.
யார் சார் அவரா? இல்லை சார், ஊரில் என்னன்னா தெலுங்கும், அதான் நான் சொன்ன மாதிரி தெலுங்கும் பேசுவாங்க, தமிழ் பேசுவாங்க. ஸோ நம்ம அதை காட்டலாமே அப்படின்னு இருக்காரு.
சார், லவ் மட்டும் இல்லை, ஃப்ரெண்ட்ஷிப்பையும் ரொம்ப நல்லா சொல்லியிருந்தீங்க. கொஞ்சம் சின்ன இருந்தாலும் அவர் வந்து அந்த இன்னொரு ஹீரோ வந்து சொல்லுவார்ல, வேலூர்ல இருக்குது, ரொம்ப நல்லா இருந்தது.
ஆமாம் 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 ஆமாம். ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் இவ்வளோ கேள்வி. மனோகர் சார் அப்பா கேரக்டர் சூஸ் பண்ணீங்க, பட்ஜெட் ப்ராப்ளமா இல்லை எப்படி?
ஆ இல்லை இல்லை சார், அப்படி கிடையாது சார். ப்ராமிஸாக பட்ஜெட் நான் அந்த மாதிரி யோசிக்கல சார்.
நிறைய காசு கேட்டாரோ?
இப்போ அவர் வந்து இல்லை சார், அவர் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வரைக்கும் காமெடி ஆக்டராக தான் சார் பார்த்துருக்கோம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சார்லி சாருமே வந்து மாநகரம் படத்தில் ஒரு அருமையான கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. எப்பவுமே காமெடி பண்ணுறவங்க தொடர்ச்சியாக காமெடி பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல சார். திடீர்னு நம்ம கேரக்டர் மாதிரி ஈவன் வடிவேல் சாரும் இப்போ அப்பா கேரக்டர் பண்ணும்போது நம்மளுக்கே எமோஷன் ஆகுது சாரி. அந்த மாதிரி இவர் பண்ணால் அது நல்லா ஒர்க் அவுட்டை நான் நம்பினேன் சார்.
படம் முழுக்க சித்தூர்ல குடிச்சிட்டே இருக்காங்களா சார்?
சார்
படம் முழுக்க சித்தூர்ல பிள்ளைங்க குடிச்சிட்டே இருக்காங்க, முதல் சீன்ல இருந்து கடைசி சீன் வரைக்கும்.
யாரை சொல்றீங்க புரியலைங்க.
டீ டோட்லர் என்னை பற்றி தான்.
இல்ல ஒயின் ஷாப் மேட்டர்
ஓ, இவரா? Okay okay okay.
இது.
சார், நம்ம அடிக்கடி பேப்பர் நியூஸ் பார்க்குறோம் சார்.
ஆமாம் சார்,
பெண்கள் வந்து ஆண்களை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டு நைட் வந்து நகையை சுருட்டு போறத பார்க்குறோம்.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
அந்த மாதிரி பெண்களுக்கும் தாய்கள் தான்.
ஏன் ஹீரோ ஹீரோயினுக்கு வந்து நல்ல ஒரு டான்ஸ் வைப்புல வந்து நீங்க சாங் கொடுக்கல?
முத்த காட்சி வரலன்னு
இல்லை சார், அது இப்போ உண்மையான அடிப்படையில் ஒரு கதை பண்ணும்போது அது எந்த அளவுக்கு நம்ம டான்ஸ் ஆட வச்சு அந்த மாதிரி பண்ணாது அப்படிங்களா?
இல்ல, இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதனால
Okay okay sir.
Telugu dialogue வரும்போதே சப்டைட்டில்,
Sir sorry,
Telugu dialogues வரும்போது சப்டைட்டில் போட்டிருக்கலாமா?
இல்லை சப்டைட்டில்ஸ் இருக்குது சார். நம்ம அது என்ன இது டெக்னிக்கல் சார், டெக்னிக்கல் இஷ்யூ இருக்குது சார்.
எங்களுக்கு
இருக்கு சார், சப்டைட்டில் இருக்குது படத்தில்.
மனோகர் சார், அப்படி கொஞ்சம் இல்லைங்க, உங்ககிட்ட கேட்கலாம்.
ஆ
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கண்ணே.
ஏன்னா இப்ப வந்து விஷால் சார் வந்து 3 நாள் ரிவ்யூ எடுக்க வேணான்ட்டாரு.
ஆ, இது என்ன?
3 நாள் ரிவ்யூ ரிவ்யூ
ரிவ்யூ தேட்டர் ரிவ்யூ எல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆ சரி.
மக்கள் கருத்து எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாரு. சரி, இது மாதிரி ஒரு சின்ன சின்ன படங்கள் வரும்போது 3 நாள் தாங்குமா சார்?
ஆ
அதை உங்களுக்கு கருத்து என்ன? ஏன்னா நீங்களாம் சின்ன படம் நடிக்கிறவங்க, சரிங்களா? இல்லாட்டி வந்து உங்க படம்லாம் வந்து வெளியே தெரியாது ஒரு நாள் எடுக்கலைன்னா. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர்
நீங்க நடிகர் சங்கத்திலயும் இருக்கிறீங்க, அதனால கேட்கறேன்.
ஆமாம் ஆமாம். அவர் சொன்னதை நான் கவனிக்கலையே. அவர் சொன்னதை நான் கவனிக்கல.
கவனிக்கல. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, 3 நாள் ரிவ்யூ எடுக்காதீங்க, 3 நாளுக்கு அப்புறம் ரிவ்யூ கொடுங்கன்றாரு. இந்த படத்துக்கு 3 நாள் ரிவ்யூ, ஆமா, ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் 3 நாளுக்கு அப்புறம் நீங்க வந்து எது வேணா பேசுங்கன்றாரு.
அது எப்படி ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமா? அது எப்படி அது?
உங்க படத்துக்கு அந்த மாதிரி பேசலாமா?
அப்படியெல்லாம் கிடையாது. படம் பார்த்தோன்னா அதை பேசுகிறோமே, பேசி தானே ஆகணும். இப்போ தானே பூஸ்ட் ஆகும் படம், மக்கள்கிட்ட போய் சேரும் படம்.
இல்ல, நீங்க பேசுறத சொல்லல, மக்கள்கிட்ட போய் எங்களெல்லாம் ரிவ்யூ எடுக்காதீங்கன்னு சொல்லி பேசுறாம பத்திரிகையாளர் தேட்டர் ரிவ்யூவர்ஸ் எல்லாம் போய் எடுக்காதீங்க, 3 நாள் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நீங்க எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆ, உங்களை சொல்கிறாரா சார்? பத்திரிக்கை இருக்கிறதுனால தான் படமே ரிலீஸ் பண்ண முடியும். பத்திரிக்கையே இல்லைன்னா அப்புறம் படத்தை எப்படி பண்ண முடியும்? இன்றைக்கி வந்து மீடிட்டிங் நிறைய பெருத்து போச்சு. என்ன சொல்கிறது, இது உங்கள் மக்கள்கிட்ட போய் சேருது நிறைய விஷயம். சின்ன படங்க வந்து சேர்றதுனால இன்றைக்கி சின்ன படமும் நல்லா தான் யூனாக போயினுக்குது. அது ஒன்றும் தொங்கலை, அதுவும் தாராளமாக போயிட்டுருக்கு, எந்த மாற்றம் இல்லை. இப்போ படம் பார்த்ததுக்கு இதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ, இந்த படத்துக்கு வெற்றிக்கு அறிகுறியே நீங்கள் தான். நீங்கள் பண்ணுற பூஸ்டப் தான் இந்த படம் கிக்கு. என்ன சொல்கிறது, உன்னை யார் இது பண்ண முடியும்? இப்போ நான் ஒரு ஆள் போய் எல்லா டேபிள் சேனலும் பேச முடியாதுல்ல. இந்த மாதிரி எல்லா மீடிட்டிங் வந்தால் தானே பேச முடியும்.
ஓகே, நன்றி.
அண்ணா சரிண்ணா, என்னுடைய ஓன் வாய்ஸ்ண்ணே, என்னுடைய ஓன் வாய்ஸ்.
பெரிய கேரக்டர் பண்ணிருக்கீங்க. வாய்ஸ் உங்களதான் டப்பிங் வாய்ஸ் சார்.
டேரக்டர் இருந்து பொறுமையாக இருந்து வேலை வாங்கினார். அவர் இப்படி தான் பேசணுன்றது டைட் பண்ணி அவசரப்படாமல் பதட்டம் இல்லாமல் ரொம்ப டைம் எடுத்து எனக்கு வேலை வாங்கினார். அதில் எந்த மாற்றம் கிடையாது. நானாக சொந்தமாக எந்த டயலாகும் உள்ளே சொருக முடியல. கேரக்டர் இதுதான் சொல்லிட்டாரு.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க அருமையா.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
மனோகரண்ணா, உங்களோட இத்தனை ஆண்டு கால சினிமா வாழ்க்கையில இந்த கேரக்டர் இல்லைன்னு அப்பா கேரக்டர் நல்லா அருமையா நடிச்சிருக்கீங்க.
ஆ ஆ ஆ
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களை எந்த அளவுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது?
அண்ணா ரொம்ப பெருமைப்படுறேண்ணே. இதில் எந்த மாற்றம் இல்லை. என் குடும்பத்தில் நடக்கிற சம்பவம் தான் இது. என் பையனுக்கு ஏன் நடக்கிற வாதகம் தான் இது.
ஓகே, நன்றி நன்றி.
ஆ Okay, thank you.
Thank you.